அனைவருக்கும் வணக்கம். இயற்பியல் என்று சொல்வது சரியா? அதாவது இதனை பிரித்து பார்ப்போம். இயல்பு கூட்டல் இயல், அது எப்படி இயற்பியலாக மாறும்? சரி, அப்படி என்றால் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இயற்கை என்று சொல்கிறோமே, அது மாதிரி தானே இயற்பியல் என்பதும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம். இயற்கை என்பதை பிரித்தால் இயல் கூட்டல் கை. இல் என்பது கடைசி எழுத்து, நிலைமொழியினுடைய கடைசி எழுத்து. இந்த கடைசி எழுத்தான இல்லு இற்றா மாறும், இயற்கை மாறும். ஆனால் இங்கு இயல்பு, இதுல இல்லு என்பது கடைசி எழுத்து கிடையாது, இடையில உள்ள எழுத்து. பூ என்பதுதான் கடைசி எழுத்து. எப்பொழுதுமே இரண்டு சொற்கள் சேரும் பொழுது இடையில் உள்ள எழுத்து ஒருபொழுதும் மாறாது, கடைசியில் உள்ள எழுத்து மட்டுமே மாறும். அப்படி என்றால் இயல்பு என்பதில் இயற்பு என்று மாறுவதற்கு எந்த விதியும் கிடையாது. இதுல பூ என்பது மட்டும்தான் மாறும். பூ என்பது ஈயோட சேர்ந்து மாறும் பொழுது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி பூ இதில் இருக்கக்கூடிய உ அது நீங்கிவிடும். பின்னர் அதில் இருக்கக்கூடிய இப்பு, இயல்பு அதில் இருக்கக்கூடிய இப்பும் அந்த ஈ ரெண்டும் சேர்ந்து, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி அது பி என மாறும். இப்பு கூட்டல் இ பி, அதாவது இயல்பியல் என மாறும். இதுதான் சரி. இயற்பியல் என்பது தவறு, இயல்பியல் என்று சொல்வதே மிகச்சரி.